வணக்கம். இன்று அறுபத்தி இரண்டாவது குறள். எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிப்பிறங்க பண்புடை மக்கட்பெறின். இந்த குறளின் விளக்கம்: பழி இல்லாத நல்ல பண்பு உடைய மக்களை பெற்றால் ஒருவனுக்கு ஏழு பிறவியிலும் தீவினை பயனாகிய துன்பங்கள் சென்று சேரா. எளிய முறையில் விளக்கம்: நல்ல பண்பும் தூய்மையும் கொண்ட குழந்தைகள் இருந்தா அவங்க பெற்றோருக்கு ஏழு பிறவிகளிலும் கூட எந்த தீங்கும் வராது. ஆங்கிலத்தில் விளக்கம்: A person who has good and pure children will not face any harm even across seven future births. அடுத்த வீடியோல சந்திப்போம். அடுத்த குறளை தெரிஞ்சுக்க லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.